குறள் அறுநூற்றி எண்பத்து ஒன்று. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்தவாம். பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. குறள் விளக்கம். அன்பான குணமும் புகழ்வாய்ந்த குடிப்பிறப்பும் அரசினர் பாராட்டக்கூடிய நல்ல பண்பாடும் பெற்றிருப்பதே தூதருக்குரிய தகுதிகளாகும். குறள் அறுநூற்றி எண்பத்து இரண்டு. அன்பறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றி யமையாத மூன்று. குறள் விளக்கம். தூது செல்பவருக்கு தேவைப்படும் மூன்று முக்கியமான பண்புகள் அன்பு, அறிவு, ஆராய்ந்து பேசும் சொல்வன்மை. குறள் அறுநூற்றி எண்பத்து மூன்று. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு. குறள் விளக்கம். வேற்று நாட்டாரிடம் தனது நாட்டுக்கு வெற்றி ஏற்படும் வண்ணம் செய்தி உரைத்திடும் தூதுவன் நூலாய்ந்து அறிந்தவர்களிலேயே வல்லவனாக இருத்தல் வேண்டும். குறள் அறுநூற்றி எண்பத்து நான்கு. அறிவுறு வாராய்ந்த கல்வியும் மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கு. குறள் விளக்கம். தூது உரைக்கும் செயலை மேற்கொள்பவர் அறிவு, தோற்ற பொலிவு, ஆய்ந்து தெளிந்த கல்வி ஆகிய மூன்றும் நிறைந்தவராக இருத்தல் வேண்டும். குறள் அறுநூற்றி எண்பத்து ஐந்து. தொகச் சொல்லி தூவாத நீக்கி நகச் சொல்லி நன்றி பயப்பதான் தூது. குறள் விளக்கம். சினத்தை தூண்டாமல் மகிழத்தக்க அளவுக்கு செய்திகளை தொகுத்தும் தேவையற்ற செய்திகளை ஒதுக்கியும் நல்ல பயனளிக்கும் விதமாக சொல்லுவதே சிறந்த தூதருக்கு அழகாகும். குறள் அறுநூற்றி எண்பத்து ஆறு. கற்றுக்கண் அஞ்சான் செலச் சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. குறள் விளக்கம். கற்றறிவாளனாகவும் பகைவரின் கனல்கக்கும் பார்வைக்கு அஞ்சாதவனாகவும் உள்ளத்தில் பதியுமாறு உரைப்பவனாகவும் உரிய நேரத்தில் உணர வேண்டியதை உணர்ந்து கொள்பவனாகவும் இருப்பவனே சிறந்த தூதனாவான். குறள் அறுநூற்றி எண்பத்து ஏழு. கடனறிந்து காலங் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. குறள் விளக்கம். ஆற்ற வேண்டிய கடமையை அறிந்து அதற்குரிய காலத்தையும் இடத்தையும் தேர்ந்து சொல்ல வேண்டியதை தெளிவாக சிந்தித்துச் சொல்பவனே சிறந்த தூதனாவான்.
குறள் அறுநூற்றி எண்பத்து எட்டு. தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வழியுரைப்பான் பண்பு. குறள் விளக்கம். துணிவு, துணை, தூய ஒழுக்கம் ஆகிய இம்மூன்றும் தூதுவர்க்குத் தேவையானவைகளாகும். குறள் அறுநூற்றி எண்பத்து ஒன்பது. விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய் சேரா வன்கணவன். குறள் விளக்கம். ஓர் அரசின் கருத்தை மற்றோர் அரசுக்கு எடுத்துரைக்கும் தூதன் வாய்தவறி கூட குற்றம் தோய்ந்த சொற்களை கூறிடாத உறுதி படைத்தவனாக இருத்தல் வேண்டும். குறள் அறுநூற்றி தொன்னூறு. இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. குறள் விளக்கம். தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணி பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கையான தூதனாவான்.